திருக்குறளை தினமும் படிக்க வேண்டும் கண்மணிகளே, அந்த குறள் வழியே நடக்க வேண்டும் பொன்மணிகளே. கண்மணிகளே பொன்மணிகளே, கண்மணிகளே பொன்மணிகளே. திருக்குறளை தினமும் படிக்க வேண்டும் கண்மணிகளே, அந்த குறளின் வழியே நடக்க வேண்டும் பொன்மணிகளே. கண்மணிகளே பொன்மணிகளே, கண்மணிகளே பொன்மணிகளே. திருக்குறளை கையில் எடுத்து காலையில் தினம் படித்தால், திருக்குறளை கையில் எடுத்து காலையில் தினம் படித்தால் நன்றாக மனதில் பதியும் அம்மா. எல்லோரும் படிக்க வேண்டும், நன்றாக படிக்க வேண்டும், என்னாலும் குறளை படிங்களம்மா. படித்து நீயும் உயர்ந்து நிற்கணும், உன்னை பெற்றோருக்கு பெருமை சேர்க்கணும். படித்து நீயும் உயர்ந்து நிற்கணும், உன்னை பெற்றோருக்கு பெருமை சேர்க்கணும். வாருங்கள் மாணவரே, நன்றாய் கேளுங்கள் மாணவியரே, திருக்குறளை தினமும் படிக்க வேண்டும் கண்மணிகளே, அந்த குறளின் வழியே நடக்க வேண்டும் பொன்மணிகளே. கண்மணிகளே பொன்மணிகளே. திருக்குறளில் எல்லாம் இருக்கு, அதை படிச்சு பாரு புரியும் உனக்கு. திருக்குறளில் எல்லாம் இருக்கு, அதை படிச்சு பாரு புரியும் உனக்கு. நன்றாக நீயும் படித்திடம்மா, எண்ணத்தில் குறளை வைத்து நன்றாக படித்து வந்தால் உனக்கு நன்மையெல்லாம் சேருமம்மா. நான் சொல்வதெல்லாம் உனக்கு புரியுதா? தினமும் குறளை படிக்க தோணுதா? நான் சொல்வதெல்லாம் உனக்கு புரியுதா? தினமும் குறளை படிக்க தோணுதா? வாருங்கள் மாணவரே, நன்றாய் கேளுங்கள் மாணவியரே, திருக்குறளை தினமும் படிக்க வேண்டும் கண்மணிகளே, அந்த குறளின் வழியே நடக்க வேண்டும் பொன்மணிகளே. கண்மணிகளே பொன்மணிகளே, கண்மணிகளே பொன்மணிகளே.